உங்களுடைய கடிதங்கள் இன்னும் ஒரு சில கடிதங்கள் படிக்காமல் இருக்கின்றன. அந்த கடிதங்களை இன்றைக்கு உங்களுக்காக வாசித்து விடுகின்றேன். மாலா சுப்பிரமணியம், நிபோங் தெபால், சுப்ராங் பிராய் ஸ்லாத்தானிலிருந்து இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அன்புள்ள ஆசிரியருக்கு முதலில் என் மனமார்ந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். ஆசிரியர் தொழிலுக்கு மொழி இனம் பாகுபாடில்லை. அவ்வாறுதான் நீங்கள் எங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம். வாழ்க்கையில் எத்தனை சம்பவங்கள் நடந்திருந்தாலும் ஒரு சில நினைவுகள்தான் மனம் எனும் சிம்மாசனத்தில் இன்று வரை கம்பீரமாக அமர்ந்துவிடும். அம்மாதிரிதான் மாணவ மாணவியர் வாழ்விற்கு ஒளியையும் வழியையும் காட்டுகின்றவர்கள் ஆசிரியர்கள். மதிப்புக்குரிய ஆசிரியர் திரு ஜுல்கிஃப்லியின் ஆசான் அவர்களுக்கு உங்கள் முன்னாள் மாணவியான நான் மிகுந்த ஆவலுடன் எழுதும் மடல். நலம் தங்கள் நலமறிய ஆசை. அவ்வகையில் நான் உங்களோடு பயணித்த அந்த சுவையான மறக்க முடியாத அனுபவங்களை இக்கடிதம் வழி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் எனது தொடக்க கல்வியை நிபோங் தெபால் கலிடோனியா தமிழ் பள்ளியில் தொடங்கினேன். பின்பு புகுமுக வகுப்பை நிபோங் தெபால் துங்கு அப்துல் ரஹ்மான் எனும் இடைநிலைப் பள்ளியில் தொடர்ந்தேன். அவ்வகையில்தான் நீங்கள் எங்களுக்கு வகுப்பாசிரியராகவும் மலாய் மொழி பாட ஆசிரியராகவும் அமைந்தீர்கள். அன்பு வளர் ஆசிரியர் அவர்களுக்கு, நாங்கள் தவறு செய்திருந்தாலும் எங்கள் மனம் புண்படாத வகையில் எங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ளவும் கண்டித்தது போற்றத்தக்கது. அதைவிட உங்களின் தனி சிறப்பு மிக நேர்த்தியாக எங்களுக்கு பாடம் போதிக்கும் போது நல்ல பண்புகளையும் கட்டொழுங்கையும் சொல்லி எங்களை உங்கள் வசம் ஈர்த்து விடுவீர்கள். ஒவ்வொரு குறிப்பும் எங்கள் மனதில் பசுமரத்தாணி போல் பதிந்துவிடும். இனத்தால் ஒரு மலாய்க்காரராக இருந்தாலும் தமிழ் மீது கொண்ட தமிழ் மீது பற்றி கொண்ட நீங்கள் எங்களிடம் தமிழ் கற்றுக்கொண்டது. தமிழை கற்றுக்கொள்ள இனம் மொழி ஒரு தடையில்லை. அதற்கு நீங்கள் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அன்பு நிறை ஆசிரியருக்கு, ஒரு முறை ஆசிரியர் தினத்தன்று நான் ஒரு பூ கூஜாவை உங்களுக்கு பரிசளித்தேன். ஆனால் நீங்களோ முதலில் அதை வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டீர்கள். பிறகு எனக்கு, அதாவது பெற்றோர் கொடுக்கும் பணத்தை வீணாக செலவழிக்க கூடாது என்று அறிவுரை கூறினீர்கள். அதன் மூலம் சேமிக்கும் பழ பழக்கத்தை நான் கற்றுக்கொண்டேன். அதுவே இந்த கொரோனா காலகட்டத்தில் என் எதிர்காலத்திற்கு பெரிதும் பயனாக உதவியது. ஒரு சமயம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை எந்த வருடம் என்று நீங்கள் எங்கள் இல்லத்திற்கு வந்து தீபாவளி விருந்தில் கலந்து கொண்டது. ஆனால் உங்கள் நினைவில் உள்ளதா என்று எனக்கு தெரியாது. இச்சம்பவம் என் நெஞ்சில் இன்றும் பசுமையாக நினைவில் உள்ளது. பள்ளி ஆண்டு இறுதியில் எங்களுடன் நீங்கள் ஒன்றாக கேரம் விளையாடியது, மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பாடலான ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் என்ற பாடலை கேட்டு கற்றுக்கொண்டு எங்களுடன் பாடியது எல்லாம் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. உங்கள் கடமை உணர்வு இன்று வரை என் நெஞ்சில் நிழல் படமாய் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினத்தன்று வந்து வந்து செல்கின்றது.
தற்சமயம் நீங்கள் தலைநகர் கோலாலம்பூரில் வசித்து வருகின்றீர்கள். உங்களை தொடர்பு கொள்ள முயல்கிறேன், ஆனால் முடியவில்லை. இறைவன் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்க மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் அன்பு மறவா முன்னாள் மாணவி மாலா சுப்பிரமணியம். நன்றி, நன்றி, நன்றி.